சூரியன் வந்து ஒரு நட்சத்திரம். இந்த அடிப்படை அறிவு கூட தெரியாமல் ஜோதிடர்கள் சூரியனை ஒரு கிரகம் என்று சொல்கிறார்கள். அதே போல சந்திரன் என்பது ஒரு துணைக்கோள், அதை போய் கிரகம் அப்படின்னு அதிகபட்ச அந்தஸ்து கொடுக்குறாங்க. இந்த கேள்விகள் உண்மையிலேயே ஏதாவது அடிப்படை இருக்கிறதா, அல்லது இவற்றையெல்லாம் கோள்கள் என்று சொல்லிவிட்டு போன எங்களுடைய மூதாதையர்கள் முட்டாள்களா? அதன் பின்னே இருக்கின்ற வானியல் அடிப்படைகள் என்ன? மற்றும் எல்லா கோள்களும் சூரியனை சுற்றி வருகின்றன, இருந்தாலும் ஏன் ஜோதிடமானது புவிமைய பார்வையில் சொல்லப்பட்டுள்ளது என்பது பற்றியே எல்லோருக்கும் இருக்கின்ற சில கேள்விகளுக்கு இன்றைக்கு நாம் அறிவியல் பூர்வமாக தரவுகளோடு நாம் விடை காணப் போகிறோம். இதுவரைக்கும் யாருமே சொல்லித்தராத பார்வையில் முற்றிலும் அறிவியல் சார்ந்து ஜோதிடத்தை பொதுமக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற முயற்சியில் இன்னைக்கு பல விஷயங்களை மிகவும் அறிவியல் சார்ந்த பார்வையில் விரிவாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம்.